ஓகே, சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மணப்பட்டி வளையம்மா நினைவாக மணப்பட்டி செல்வம் அவரது காலை. அந்த காலையை அடங்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிறுகுடி வீதிக்கு அண்ணே பதினோரு பேர் அப்ப ஸ்டேஜ் இருந்தீங்கன்னா இல்லையா? இன்னும் ரெண்டு பேர் இருக்குங்க. கமிட்டி போங்க. என்ன பார்த்து ஒரு ஆள் இறங்குங்க. அண்ணே பத்து பேர் இருக்கீங்க. இப்ப என்ன இன்னைக்கு என்ன விளையாடுறீங்க நீங்க? அப்புறம் அண்ணே இன்னும் போகணே. ஓகே, தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மணப்பட்டி பனையம்மாள் நினைவாக மணப்பட்டி செல்வம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடங்கிய திருமண ஒரே நேரத்தில் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேரும் சிறுகுடி நாடு V V K முத்தாலம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அப்போ கேமராமேன் போட்டோகிராஃபி
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருவீர நாயகனா ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களை கள்ளம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மணப்பட்டி பனையம்மாள் நினைவாக மணப்பட்டி செல்வம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அப்ப என்ன நடுவில் போயிட்டு இருக்க சும்மா கொஞ்சம் உள்ள வாங்க.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேரும் சிறுகுடி நாடு V V K முத்தாலம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
என்ன காலையில அடிச்சுக்கிட்டு இருக்கேன். காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான அட்டா,
அதுதான் வட மஞ்சு விரட்டார்.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன மணக்குது,
இந்த மணப்பாறை களத்திலே காலையும் சிறு சிறுகின்றது.
சில்லு சில்லுக்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடிக்கின்ற ஒன்பது வேங்கையரா, ஒன்பது வேங்கையா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களை களம் காளைக்க
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்ட,
தாழ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சுவிரட்டு என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மணப்பட்டி பனையம்மா நினைவாக மணப்பட்டி செல்வம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடங்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
சேரும் சிறுகுடி நாடு V V K முத்தாலம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நோய் என்று ஓயாது ஓய்ந்த வீர ஜெயாறு செய்தபல சந்தாதிய கடைவிட்டி ஆடுகின்ற காலையா வீரர்கள் உறவால் நோய்க்கு வாதத்தை உறங்காமல் உறங்கி கூட நடக்காமல் மறந்து கூட சோழாமல் கண்கள் சிவந்து நெஞ்சை இழுத்தி வலதுகால் வர வைத்து வானோக்கி கலந்துகிற காலைகளாக பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருவீர நாயகனா ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க ஒன்பது வீரருக்கு பெருமை சேர்த்திடவா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
கருவீர நாயகனா ஐயா தந்த வீரமா.
இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மணப்பட்டி மலையம்மாள்
நினைவாக மணப்பட்டி செல்வம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையிலே அடங்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
சேரும் சிறுகுடி நாடு V V K முத்தாலம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, வட்டம் போட்ட களத்தில் திட்டம் போட்டு அழகாக ஆடு மதுரை
வீசும் காற்றில் உன் மேனி அசையா,
சென்றதும் முயலும் வீரியத்தில் தெரிய
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள மூளையை முறுக்கேற்றி.
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலிலும் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிழுக்கு
நீயே திமிரென ஆடுகின்ற காளையா?
கால ஏற்கலா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
கால்வாரி ஒற்றை நாயகனா
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் ஒன்பது வேங்கையரா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டம் போட்டு ஆடுகின்ற காளையா,
அதை திட்டம் தீட்டி அடக்க துடிக்கின்ற வேங்கைகளா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
கைதட்டுங்கள், சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்த.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாட்டு மணி சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்க பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடு ஓட்டும் நமதாட்டம்
நகர்த்தி செல்வோர் அடுத்த கட்டம், இளையோர் கைகோர்க்க.
மூத்தோர் முன்னிற்க வரலாறு பேசவிட்ட அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும்
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்தை அனுப்பி வைத்த அத்துணை தாய் தந்தையர்களுக்கு
வாட்டி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டாங்கள போராடிய அனைத்து தாய்மார்களுக்கும்
இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கி தன் சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மணப்பட்டி பழையம்மாள் நினைவாக மணப்பட்டி செல்வம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கல்லில் ஒளியெழுப்பி கடலலையில் நடனமாடி புல்லா கோவலியை பூந்து சுவையாகி நெல்லி மணிப்பொருள் நிறைந்து புகழாகி நெல்லியலால் நெல்லியலை உண்டான வழியாகி சொல்லுக்கு சொல் சுவையுண்டு செந்தமிழே வாழியவே. சிந்திவர் மைத்துளியில் என்னை கூட சிந்து வாழ வைக்கு பைந்தமிழே வாழியவே. சிந்தா எடுத்து வெண்பா தொடுத்து முப்பாறு நாப்பாறு வாங்கி இந்த தருணத்தில் பேரரை வகையாற்றச் செய்தார் எனது அன்பு சகோதரர் திருவாரூர் மாணிக்கப்பட்டியை சேர்ந்த மனோஜ் குட்டி வர்ணாளர் அவர்களுக்கு கோடி நன்றி கடன்களை உண்டாக்கிக் கொண்டு
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மணப்பட்டி பழையம்மாள் நினைவாக மணப்பட்டி செல்வம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடங்கிய தீர்வோடு நோக்கத்தோடு
சேரும் சிறுகுடி நாடு V V K Muthalamman வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கட்ட கட்ட கரவோசை கட்ட கட்ட திமிரோடு நித்த நித்த மரமான ஆட்டம் திருச்சி மாவட்டம் மணப்பாறை மண்ணிலே காணும் கண்கள் வியப்பூட்ட கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. மாட்ட விட்டுருங்க,
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.
கேக்குதா? மாட்ட விட்டுருங்க.